அறிவீர்கள். தானியேல் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம். தானியேல் 12:3. ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். எழுதிட்டீங்களா? தானியேல் 12:3 படிங்க யாராவது. ஞானவான்கள்
ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள்.
இல்ல கவனிங்க, இந்த வசனத்தை கவனிங்க. ஞானவான்கள் நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பாங்களாம் ஆகாய மண்டலத்துல. அப்படி உங்களுக்கு ஆசை இருக்கா? ஆகாய மண்டலம் நைட்ல ஆகாயம் எப்படி இருக்கும்? அப்படியே இருட்டா இருக்கும். அந்த இருட்டா இருக்கிற அந்த ஆகாய மண்டலத்துல நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அப்படியே வெள்ளி மாதிரி பிரகாசிக்குமா? அந்த மாதிரி இருப்பாங்களாம் ஞானவான்கள். புரியுதா? ஆமா. அவங்க எப்படி இருப்பாங்களா? அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். ஆமா, இருளடைந்த உலகம், இதுல நட்சத்திரங்களை போல நீங்க இருக்கணும்னா ஞானவான்களும் நீதிமான்களுமா மாறணுமா? மனுஷனை உண்டாக்கும் போதே ஆதி மனிதனை ஆதாம் ஏவாளை ஞானவானா நீதிமானா தான் உண்டாக்குனார். தேவ நீதி, தேவ ஞானவான், தேவ ஞானம், ஜீவ சுவாச ஜீவாத்மாவை ஜீவ விசத்கனியிலிருந்து உலகம் ஃபுல்லா ஞானவான்களை பெற்று போடணும், தேவ நீதிமான்களை பெற்று போடணும். பிசாசு என்ன பண்ணிட்டான்? அப்படியே பிசாசு ஏவாளை வஞ்சித்து அஞ்ஞானியா மாத்திட்டான். ஞானவான்களை அஞ்ஞானியா மாத்தி நீதிமான்களை அநீதிமானா மாத்திட்டான். அநீதிமான்களா மாத்தி இருள் அடைய வச்சுட்டான் உலகம் ஃபுல்லா. நல்லா கவனி இந்த சத்தியத்தை. ஒன்னில ஒரு சின்ன மாற்றம் தான். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளில அஞ்ஞானியா மாறிட்டான். பேய்களுக்கு அடுத்த ஞானம், நல்ல உலக ஞானம், நன்மை தீமை, நன்மார்க்கு துன்மார்க்கா மாறிட்டான். அதே மாதிரி தேவ நீதிமான அந்தவன் சுய நீதி அநீதிமான ஆயிட்டான், அநியாயம் செய்யணும் மாறிட்டான். இப்போ இயேசு வந்து ஜீவ விருஷத்துக்கு கனியை கொடுத்து உன்னை திருப்பி ஞானவானா மாத்தி நீ தேவ நீதிமானா மாற்றி நட்சத்திரம் போல பிரகாச வைக்கிறாங்களாம். கையை தட்டு அல்லேலூயா.
யாராவது படிங்க. தானியேல் 12:3. ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும். ஒளி, நீங்க உலகத்துக்கு ஒளியா இருக்கிறீர்கள். ஒண்ணு இல்லை, ஒரு சின்ன சேஞ்ச். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். ஆமா, மனதை இப்படியே திருப்பிடாத. எங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அம்மா ஏவாளு நன்மை தீமை, எங்க அப்பா ஆதாமு, எங்க அப்பா ராமு, எங்க அம்மா ராணி. உங்க அம்மா பேரு, உங்க அப்பா பேரு, பேர் ஊரெல்லாம் எப்படியா இருக்கலாம். அவங்க ஒரிஜினல் பேரு ஆதாம் ஏவாள். அவங்க நன்மை தீமை அறியத்தக்கவங்க. நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன் ரெண்டு காலத்து இருக்குது அம்மா அப்பாக்குள்ள. அவங்க நம்மள நல்லவன் கெட்டவனா பெற்றுட்டாங்க. நன்மை தீமை கண்ணியில் பெற்றா நீ சாகவே சாவாய். நன்மை தீமையில பெக்கக்கூடாது. ஜீவ விருட்சத்துக்கு கண்ணியில பெற்றிருக்கணும் நம்மள. நியாயப்படி இயேசு நன்மை தீமை அறியத்தக்க இயேசு நானே வழி சத்தியமோ ஜோயே ஜீவன்ல பெற்றிருக்கணும். குட்டி சொர்க்கத்துல வாழ்ந்திருக்கணும் நம்மெல்லாம். இந்த மாதிரி பஞ்ச பரதேசியா வியாதி வறுமை தரித்திரம் பிடிச்ச பேய் பிடித்த உலகத்துல வாழ்ந்திருக்க கூடாது. குட்டி சொர்க்கத்துல வாழ வேண்டிய நம்மெல்லாம். ஏவாளு பிசாசு வார்த்தைக்கு தேவன் வேண்டாம் என்று சொன்ன கனியை, நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளே சாகவே சாவாய். அநீதிமானா மாறிடுவ, பிசாசு பிள்ளையா மாறிடுவ, பிசாசு உன்னை அஞ்ஞானியா மாத்தி உன்னையும் கெடுத்து புருஷனை கெடுத்து உலகத்தையே கெடுத்துருவான்னு சொன்னாரு. கேட்கலையே. புருஷனையும் கெடுத்துட்டாலே, புருஷனையும் கெடுத்து உலகம் ஃபுல்லா பேய்களுக்கு கெடுத்த பிள்ளை, பாவத்தை பிசாசினால் உண்டாகிறான். இப்ப இயேசு வந்து ஞானவான்களை நீதிமானா மாத்துறாரியா. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, மாத்திட்டாரா இல்லையா? லேகோன் பிசாசு பிச்சவனா எத்தனை பிசாசு? 2000 பிசாசு. அநீதிமானா இருந்தான், அஞ்ஞானியா இருந்தான். அவனை கொஞ்ச நேரத்துல நீதிமானும் ஞானவானா மாத்திரா இருப்பார், நீதிக்குட்படுத்துறா இருப்பாரு. அப்போ அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் பிரகாசிப்பார்கள். ஒன்னும் மலையை நோண்டி எழுப்பிட்டுக்கல. ஜீவ நல்ல மேய்ப்பன் இயேசு, அவனுக்காக ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். அவன் நன்மை தீமை கனியை தேவன் தனங்களுக்கு அநீதிமான அஞ்ஞானியா மாறி பிசாசு கிட்ட போய் மாட்டிக்கிறான். இப்போ ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தேவ நீதி உயிர்த்தல அவங்க தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்து கொடுத்து அந்த அஞ்ஞானி 2000 பிசாசு வந்து பசுத்தாவை சொத்து புஜந்தி பிடகல் மத்தியில் இருந்தோம்னா வஸ்திரம் தரிச்சு தேவ நீதிமானமாக்கி அநேக நீதி 10 பட்ட தெக்க போனி பட்டணத்துல போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணானாம். அநேகரை நீதிக்குட்படுத்துறான். என்னத்தை பிரசங்கம் பண்ண? கர்த்தர் தனக்கு இறங்கி செய்ததெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணான்னு போடப்பட்டிருக்குது. நீங்க வீட்டில் போய் மார்க் 5ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. அநேகர் அவன் பிரசங்கத்தை கேட்டு அசுத்தாய் துரத்தி பசுத்தாய் இறங்கி அநேகர் நீதிமானமா மாத்திட்டான். கையை தட்டு அல்லேலூயா. அவனை ஊழியக்காரனாவே மாத்திட்டாரு. உன்னையும் மாத்துறாரு. விருப்பம் இருக்கா? இல்லை இல்லைங்க, நான் இருக்கிற மாதிரியே இருந்துருங்க. இருங்க. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று நானும் அவைகளுக்கு ஆமா, ஜீவன் உண்டாக்க வந்துக்கிறாராம். அவர்கிட்ட வா. உங்க அம்மாவையும் காப்பாத்து, உங்க அப்பனையும் காப்பாத்து, உங்க குடும்பத்தையே உங்க குலத்தையே காப்பாத்து. எஸ்தர் ராஜாத்தி லூத்ரதை நாடு யூத குலத்தையே காப்பாத்துறா. ஒண்ணும் இல்ல, தேவன்கிட்ட வந்து விருந்திலே திராட்சரசம் பரிமாறா. நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை திராட்சரசத்தை பானம் பண்ணு, இந்த அப்பம் என் சரீரம் இந்த திராட்சை ரத்தமா இருக்குது, ஜீவ ரத்தமா இருக்குது. அந்த ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாரம் முழு உலகத்துக்கு அசுத்தாய் ஓடி பசுத்தாய் நீ காப்பாத்திடலாம் உங்க ஆத்தால. இல்லை, என் ஆத்தா வழியிலே போறேன் நான், தலைமுறை தலைமுறையா நன்மை தீமையிலே வந்து அப்படியே உருண்டு பிறண்டு வந்து அப்படியே போய் சேர்ந்துரும் பிசாசு பாதாளத்திலே. இல்லை, இயேசுவிடத்தில் வா. இயேசு ஞானவான், அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானாராம். ஞானவான்கள். என்ன ஞானவான்கள்? தேவ ஞானவான்கள். மனுஷனுக்கு ஞானம் இருக்குது, அது சுய பேய்களுக்கு அஞ்ஞானம். ஞானத்தை அஞ்ஞானமா மாத்திட்டான், நன்மை தீமை ஞானமா மாத்திட்டான். உண்மையான ஞானம் ஜீவ மார்க்கம். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு இயேசு சாமண்டவாக கொடுப்பதுதான் ஞானம். 1 கொரிந்தியர் 1:31 எடுங்க. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31வது வசனம் எடுங்க. ஞானம்னா யாரு? இயேசு தான் ஞானமா. அந்த இயேசுக்குள்ள எல்லா எதுவுமே கிடையாது. A to Z தேவநீதி பரலோகமே கிடையா. பாவத்திலிருந்து மரண வழி விடுதலை ஆகலாம் நீ. அவர் மரித்தோரை உயிர்த்தெழுகிறாரு. தேவநீதி, ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், வெற்றி சகலமாகிறாரு தேவ ஞானத்துல. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31வது வசனம் யாராவது படிக்க படிக்க யாராவது? 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31வது வசனம். அவரே சத்தமா படி. என்ன ஞானம்? தேவ ஞானம். என்ன நீதி? தேவ நீதி. என்ன பரிசுத்தம்? தேவ பரிசுத்தம். என்ன மீட்பு? தேவனுடைய மீட்பு. அப்போ அவரே ஞானமா இருக்கு. அந்த ஞானவான்கள் ஒன்னும் செய்யல. நீ மலையை நோண்டி எலி பிடிக்க தேவையில்லை. பிசாசை தோத்தது. எங்க அம்மா ஆதாம் வழியா பார்த்துட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பார்க்க சகிக்க முடியல, நன்மை தீமையிலே இருக்கிறாங்க. இயேசு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை இங்கிருந்து எங்க அம்மா பேர் சொல்லி, ராணி அம்மா பேர் சொல்லி, பிதா குமார் பசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறேன். எங்க அம்மா பாவம், எங்க அம்மா ஒரு ஏவாள் வழியா வந்தவா, உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு சொன்னாரு. அந்த ஆத்தா பாவம் மகன் மேலே இருக்குது. எங்க அம்மானால பூமி சபிக்கப்பட்டு, நன்மத்தை மரியத்தக்க தேவன் தன பூமியே சபிக்கப்பட்டுக்குது. அதனால எங்க அம்மா பேர் சொல்லி தேவ நீதி தூய்த ஜீவத்தர் தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கறது இதெல்லாம் சொல்லணும். அதுதான் அறிக்கை. உடனே ஒரு அசுத்தாய் போய் பசுத்தாங்க இறங்கிட்டானோ தேவதர் பணிவிட்டு செய்து தானோ. கையை தட்டு அல்லேலூயா. அதான் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள். இதான் நீதிக்குட்படுத்துறது. அம்மா அப்பாவை, அண்ணன் தம்பி, மாமா மச்சான், சொந்த பந்தத்தெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. அப்போ நீயும் வீட்டாரோ ஆமா, நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா அந்த இயேசு சரி இயேசு ரத்தத்துக்கு வெளியே போட முடியாது. அது உங்க வீட்டார்கள்லாம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தா பசு நீதிக்கு உட்படுத்தணுமா? அவங்க அநீதிக்கு உட்பட்டுக்கிறாங்க, அஞ்ஞானத்துக்கு உட்பட்டு பாவத்தை செஞ்சவங்க மனத்திலே இருக்கிறாங்க. பிசாசு திருடுறது கொள்றது ஐக்கத்துமா. நீ இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானசானம் எடுத்து திருவிருந்தில் பங்கெடுத்தா நீ உலகத்துக்கே ஒளியாய் இருக்கிறாய், நட்சத்திரங்களை போல பிரகாசிக்கிறாய். எஸ்தருக்கு பேருக்கு என்ன? எஸ்தர்னா என்ன விளக்கமா? நட்சத்திரம் அர்த்தமா. எஸ்தர் போய் படிச்சு பாருங்க. எஸ்தர்னு பேர் வச்சானா அதுக்கு என்ன மீனிங்னா நட்சத்திரம். அநேகரை நீதி 127 நாடுகள் யூத குலத்தையே நீதிக்குட்படுத்திட்டா. அந்த ஆமானுடைய சங்காரத்துக்கு விடுவிச்சு தப்பித்து விட்டால் பார்க்கிறோம். அவதான் எஸ்தரு. அதை விட்டு போட்டு நான் சுயநீதிமா இருந்தா என்ன பண்ணிருப்பா? ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது, ஒரு லாபம் கிடையாது. மாம்சமானது ஒன்று மரணத்தை தான் கொடுக்கும். மாம்ச சிந்தை மரணம், கிறிஸ்துவ சிந்தையோ ஜீவனும் சமாதானம் சொல்லப்படுது. அப்போ ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும். இங்க பாருங்க, தானியேல் 12, தானியேல் chapter 12 third verse இங்கிலீஷ்ல பாருங்க. Those who are wise shall shine like the brightness of the permanent, என்றென்றைக்கும், பர்மனண்டா என்றென்றைக்கும். And those who turn many to righteousness like the stars forever and ever. Star brightness. கையை தட்டு, அல்லேலூயா. என்னப்பா முகத்தை பார்த்தா ரொம்ப பிரைட்டா தெரியுது. எஸ்தரை பார்த்தா எப்படி தெரியுதான்? அப்படியே பிரைட்டா தெரியுதான் பாருங்க. தானியேலை பார்த்தா பிரைட்டா தெரியுது. மோசேயை பார்த்தா அவன் முகம் பிரகாசித்தது போடப்படுது. மோசேயின் முகம் பிரகாசித்தது. இயேசு இல்லைனாக்கா என்ன முகம் அப்படியே விட்டு அந்த முகத்தை பார்த்தாவே தெரியுது. அவ்வளோ சோகம், அவ்வளோ கவலை, அவ்வளோ வெறுப்பு, கசப்பு, கடவுள் மேலே கசப்பு, அந்தகாரம். பிசாசு விடாது. திருடன் திருடவும் கொல்ல வழிக்கு தானே காரியத்தை செய்கிறான். அவங்களால மற்றவங்களுக்கும் பிரச்சனை, குடும்பத்துக்கும் பிரச்சனை. நீ கிறிஸ்துவுக்குள்ளதா உனக்கும் லாபம், உன்னால குடும்பத்துக்கு லாபம், சமுதாயத்துக்கு லாபம். ஆதாமுக்குள்ள இருந்தா ஆதாமின் சிந்தை உனக்கும் மரணம், உன்னால மற்றவங்க மரணம், முழு உலகத்துக்கும் மரணம். அதனால இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுக்குள்ள தேவ நீதிட்டு இது இயேசு சாமன பரலோகமே இருக்குது. அதை தேவனுக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்து. பாவ நிவர்த்தியாய் பசுத்தாய் வந்தே தரும் தேவதர் பணிவிடை செய்தே தருவாங்க. இயேசுவே வேணான்னா நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு உலகத்துக்கு காட்டத்தான் வேணும். வம்புக்கு வலுக்கட்டாயமா காட்டி பிசாசு வந்து திருடுவான், கொல்லுவான், அழிப்பான், வேற ஒண்ணுக்கு வரமாட்டான் அவன். ஆனால் சமாதானம், சந்தோஷம், சுகம், பலஜி எல்லாத்தையும் திருடிட்டு அப்புறம் அழிச்சிட்டு கொண்டுட்டு வாழ்நாளெல்லாம் பிசாசு போடுற கோர்ட்டு கேஸு வேலை வாய்ப்பு இல்லை, சமாதானம் இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை, சமாதானம் இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை, வியாதி, வறுமை, தரித்திரம், இப்படியே வாழ்ந்துறான் பாரு மனுஷன். ஆபத்து விபத்து நாசம் மோசமாகவே போயிடுது, திருடத்தை கொண்டதாகவே போயிடுது. அப்போ வருத்தப்பட்டு பாரம் எல்லோரும் என்னிடத்தில் நானே ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானுங்கள். அந்த ஜீவ சர்வ ஜீவரதம் ஜீவ வார்த்தை இயேசு சாமண்ட வாக்கு தத்தம் ஆதி அவள் வெளிப்பது எல்லாம் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அதுல தேவநீதி உயிர்த்தெழு தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்த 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 உள்ளகிற அந்தகாரம் அலைகழித்து ஓடிடுமா, பசுத்தாய் வந்துருவாராம், சூப்பரா இல்லாமா. எந்த மனுஷனும் பிரகாசம் மெய்யான வழி அப்படிதான் வாழ்ந்திருக்கிறாங்க எல்லாரும். அப்போ ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள். நீ கூட நீதிக்குட்படுத்தலாம். இல்லைன்னா நன்மை தீமை காரியத்தை இங்க இருக்கிற ஜனங்க தேவன் உலகத்துக்கு உன்னை அறியாம நீயும் கொடுக்குற, மற்றவங்களுக்கு உலகத்துக்கு கொடுத்துக்கிற, உனக்கே தெரியாது. கான்சியஸா அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு உனக்கு நீ அசுத்தாயுதத்தை நீதிக்குட்படுத்துவ. போறகிட்ட எப்பேற்பட்ட பாவி லேகியோன் பிசாசே நீதிக்குட்படுத்துறாரு. 2000 பிசாசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. இயேசு தேவ ஞானம், தேவ நீதி, அவர் ஒரு ஜீவ விருட்சத்துக்கனி. அதனால அநேகரை நீதிக்குட்ப யாரை பார்த்தாலும் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவரத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு உலகத்துக்கு அசுத்தாய் நீதிமான் ஆக்கிறார். போய் இனி அதிகேடாத வர இனி பாவம் செய்யாத. விபச்சாரத்தை கையும் மெய்யுமா கண்டுபிடிக்கப்பட்டவள கொஞ்ச நேரத்துல அசுத்தாய் தொட்டு பசுத்தாய் விபச்சாரம் ஆண்டவரேன்றா ரட்சிக்கப்பட்டுடா. கல்ல கீழே போட்டா பிசாசு அழிக்க முடியல அவளை. அல்லேலூயா. நீதிக்குட்படுத்துறாரா இல்லையா? அந்த மாதிரி நீதிக்குட்படுத்துங்க. என்றைக்கு சதா காலங்கள் பிரகாசிங்க. பேய் பிடித்த உலகத்தை, இருள் நிறைந்த உலகத்துல, நோவா காலத்துல அப்படியே மனுஷகுமார் காலத்துல நடக்குது. எல்லாம் ஆதாம் வழியா பிறந்ததுதான் நன்மை தீமை காரியம். எங்க ஆபத்து விபத்து கொலை கூத்து திருடுறது கொண்டது ஐக்கியமாகுது. உலகமே ஒரு குட்டிய நரகமாகுது. இதுல தேவ ஞானம் தேவ நீதிமான்களா மாறுங்க. இயேசு சொந்த ரட்சகர இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண தேவ நீதி உயிர்த்தல பிதாக்கும் ஆதாம் முழு உலகம் கொடுங்க. சபிக்குள் ஆஸ்வதிங்க, பகை சத்துருக்கள் செய்யுங்க, துன்பப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. நீங்க அநேகரை நீதிக்குட்படுத்திடுவீங்க. அசுத்தாயோடு பசுத்தாயோடு காப்பாத்தி விட்டுருவீங்க. வாய்நாளெல்லாம் திராட்சை, நானே திராட்சை, நீங்கள் ஒருவன் வார்த்தையில் நிலைத்திருந்தா நீங்க என்றென்றைக்கும் சதா கால பிரகாசமா தான் இருப்பீங்க. கட்சியில பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேர்ந்துருக்க. கையை தட்டு அல்லேலூயா. அப்போ ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள். மோசே 30 லட்சம் ஆட்டுக்குட்டி, 30 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள் 6 லட்சம் ஆட்டுக்குட்டி அடிச்சு நிலைக்காலில் பூசு, ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாட்சி அவனை ஜெயித்தார்கள். உடனே பாருங்க, நீதிக்குட்படுத்த சங்காரத்து ஓட்டான், எகிப்து சிறையிருப்பு நீங்கி போச்சு, பொண்ணோடு வெள்ளியோடு வராங்க. அந்த தேவ நீதிமான்கள் கடல் கண்டு விலகி ஓடிட்டு யோர்தான் பின் எரிகோ தரம் கானான் தேசம் போய் சேர்ந்துட்டாங்க. இதுக்கு மோசே இடம் கொடுக்குறான்.
அப்போ ஒரு பைதற்ற ஆட்டுக்குட்டியை அடிக்க சொல்றான். அந்த ஆட்டுக்குட்டி ஆண் ஆட்டுக்குட்டி, ஒரு வயது ஆட்டுக்குட்டி ஆண் ஆட்டுக்குட்டியா இருக்கணும். அது இயேசு அடையாளப்படுது பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் அந்த இயேசு இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவாட்டுக்குட்டி, ஜீவாட்டுக்குட்டி, அவன் ஜீவ சொல்ற ஜீவரத்தம். அதை அடிச்சு திலைக்கால சிலுவை தேவனுக்கு செலுத்தணும். அடிச்சு ஆதாம் வந்து முடிவுகளுக்கு அதான் ஜீவ பலி செலுத்தினாக்கா 430 சங்காரத்துக்குன்னே ஒரு பசுத்தாவே இறங்கிச்சு. பார்வோனுக்கு பொண்ணோடு வெள்ளியோடு கொடுத்து அனுப்புறான். கடல் அவங்களுக்கு வழிவிடு. யோர்தான் கானான் போய் சேர்த்தாங்க. வானம் பூமி சமுத்திரம் எல்லாமே உனக்கு வழிவிடும். நீ தேவ நீதிமானா இருந்தா சிங்கம் வாழ கட்டிக்கும், அக்னி சுவால முடி கொடுக்கிற சிறைச்சால யோசேப்பு விடுதலை ஆயிடுவான். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. நீ தேவ நீதிமான், உனக்கு அடங்காத சக்தி எதுவுமே கிடையாது. கிறிஸ்துவ விட்டுட்டினா வானம் பூமி சமுத்திரம் சிங்கம் புலி கரடி கொசு எல்லாமே உன்னை கட்சி உன்னை நாசம் பண்ணி நம்ம மரணத்துக்கு நேரம் இருக்கு பாதாள கொண்டு போய் சேர்த்துரும். சீரியஸான விஷயம். எல்லாமே ஒரு மனுஷனை மரணத்துக்கு நேராக கொண்டு போகுது. ஆதாமுக்குள்ள இருந்தாக்கா, நீ கிறிஸ்துக்குள்ள இருந்தா தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்தா எல்லாவற்றிலும் வெளியில ஆகி தேவ நீதிமான ஆகி நீ ஆசை உலகத்துக்கு ஆசைவா இருந்து நித்திய ஜீவனுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு நேரம் உன்னை கொண்டு போய் சேர்க்குது. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமம். அதை தான் ஏவாள் நம்ம ஆதி தாய் செய்த மகா பெரிய துரோகம். புருஷனும் நன்மை தீமை அறியத்தக்கவனாகி ஒரு புருஷக்காரன் நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிறான் குடியும் கூத்துமா. அதனால பாவத்தின் சம்பளம் மரணத்திலிருந்து வெளியில ஆகும்னா இயேசு விட பருவ தேவனுக்கு தனக்கு ஆதாம் அசுத்த பசுத்த இருக்கு பட்டு நரகலாம் கூட அதுதான் பிரமாணம். இயேசு எங்க நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்ற ஜீவரதம் ஜீவன தேவ நீதி இயேசு சாமின வாக்குத்தத்தமே இருக்குது. அநேகர் திரளான ஜனங்கள் இயேசுவை பின்பற்றாங்க. கவனி, எல்லாம் ஆதாம் வழியா பாவம் செய்து தேவ மகிமை, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமா இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. நீங்களும் அந்த வேலை செய்யலாம், நீங்களும் ஞானவானா இருக்கலாம். சகல காரியம் இயேசு சுவாமியோட வாக்குத்தத்தம், தோப்பு துற வீடு மன வாசம் எல்லாமே இருக்குது. ஆபிரகாம் சகல காசு ஆசீர்வாதம், ஈசாக்கு ஆசீர்வாதம், யாக்கோபு ஆசீர்வாதம், தாவீது ஆசீர்வாதம். கர்த்தரை காலத்தோறும் துதி எப்போது வாயில இருக்கு. என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது சொல்லிக்கிட்டே இருக்குமா தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு. தாவீது வர வர விருத்தி, கோலியாத் ஒண்ணு பண்ண முடியல, சவுல் ஒண்ணு பண்ண முடியல, எம்மோடு யாரும் ஒண்ணு முடியல. தாவீது ஆடு மேய்க்கிற ராஜாவாயிட்டான். எஸ்தர் ராஜாத்தி யூத்திரதை நாடுக்கு ராஜாத்தி ஆயிட்டான். சிறைச்சாலை யோசேப்பு எகிப்துக்கு அதிபதி ஆயிட்டான். எல்லாம் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளி கொடுத்தாங்க. தேசங்களுக்கும் பட்டணங்களுக்கும் ஒளியாக உப்பாக இருந்தாங்க. அநேக காசு வந்து இன்னைக்கு பரலோகத்தில் இருக்கிறாங்க. ஜெபம் பண்ணுவோம். அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இந்த வசனத்தை மறக்காதீங்க. தானியேல் 12:3, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் பிரகாசிப்பார்கள். ஆமா, ஒண்ணு நீ நீதிக்குட்படுத்தணும், அநேகரை ஞானவானம் இல்லைன்னாக்கா அஞ்ஞானிகளா மாத்தி அநீதிவார்கள், நீ அநீதியாகி உலகத்துக்கு சாபமா இருப்பாய். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொண்டு உலகத்துக்கு ஒளியா இருப்பாய், பூமிக்கு உப்பாய் இருப்பாய். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஸோ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். இயேசு கிறிஸ்து ஜீவ வார்த்தையா இருக்கிறார். பிசாசு மரண வார்த்தையா இருக்கிறான். நன்மத்தை மரியத்தை கேட்டு சாகவே சாவே, பாவத்தின் சம்பளம் மரணம். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது அசுத்தாய் வருது. பிசாசு அட்ரஸ் கேட்டு திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். வாழ்நாளெல்லாம் பிசாசு. பாவத்தின் சம்பளம் மரணம் உரிமையா வரான். இயேசு தேவ நீதி சம்பளம் உயிர்த்தல் ஜீவ விருட்சத்துக்கனி. தேவன் தனக்கு உலக உரிமையா வரார். பரிசுத்த தேவதூதர்கள்லாம் வர வர விருத்தி விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காது. செங்கடல் பிளை ஓடுது, யோர்தான் பின்னிட்டு போய் எரிகோ தரைமட்டமாகுது. பாலும் தேனும் ஒரு நலம் விசாலமான கட்டாத வீடு நடாத தோப்பு. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாக அவனுக்கு உண்டாகுது. 100வது வயசுல 90 வயசாகுதுக்குள்ள புள்ள பிறக்குது. ஆபிரகாம் பலிபீடம் ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகுகிறான். அந்த ஆட்டுக்குட்டி தேவ ஆட்டுக்குட்டி, ஜீவ ஆட்டுக்குட்டி இயேசு சாமண்ட வாக்கு. ஆபிரகாம் சகல காலத்தில் ஆசீர்வாதமாக இருந்தான். ஆபிரகாம் சேமானாய் இருந்தான். அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமா புதிய ஏற்பாட்டில் உண்டாயிருந்து சொல்லப்பட்டது. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறோம். வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம், இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறோம், எக்காலத்து வெளிப்படுத்துகிறோம். அசுத்தாய்கள் ஓடட்டும், பரிசுத்தாவி வரட்டும், தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்யட்டும். அவரே திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். ஒருவனில் வார்த்தை நெல் மிகுந்த கனி, ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, நித்திய ஜீவ கனி, மகிமையின் கனி எல்லாம் கொடுத்து இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதம் ஞானவான்கள் நட்சத்திரங்களை போல இந்த செய்தியை கேட்க பிரகாசிக்க செய்யும்படி ஜெபிக்கிறோம். தாவே ஒரு மாபெரும் எழுப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை நிமித்தம் நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப், இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது, இன்னொரு துளசிராமன் தாமஸ் ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தரை கனம் பண்ணி கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்பினால் என்னுடைய Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஏராளமான செய்திகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கு அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தி 2/12/2024 என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. 2/12/2024.